ஆ குடிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி.
பையனா பொண்ணா?
அதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னென்னா நம்ம காவேரிக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு.
பொண்ணா?
இது இதுதான் பெரிய விஷயம்.
நாங்க ஆம்பளையே சொல்லுவோம்.
என்னென்னா நாங்கள் வீட்டில் இருந்தோம். காலையில் வந்து நான் கழனி வந்து மாட்டை வந்து மாட்டி கட்டிட்டு போனேன். வந்து பார்த்தா தண்ணி கட்டலான்னு வந்தேன். வந்தால் நம்ம காவேரி வந்து கண்ணுக்குட்டி போட்டுட்டு கூட படுத்துட்டு இருக்கா.
இன்ப அதிர்ச்சி.
எனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. இப்போ வந்து அதுதான் போட்டுட்டு படுத்துட்டு தூக்கி வந்து நிழலில் கட்டிட்டேன். கட்டிட்டு நம்ம வந்து பால் வந்து போட்டு அடிக்கிறோம். இப்போ இது வந்து என்னென்னா இது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. பெரிய மகிழ்ச்சி. போதுமா?
என்னம்மா என்ன ஆச்சு?
மாடு வந்து புல் போட்டால் தான் வந்து உறுப்பு போடும். இப்போ வந்து உறுப்பு போடுறதுக்கு மாடு வந்து தவிச்சிட்ருக்கு. ஏன்னா புல் வந்து நம்ம தீவனம் நிறைய கொடுத்தா தான் அது வந்து உறுப்பே போடும். அது போட்டால் தான் நம்ம எடுத்துன்னு போயிட்டு அதை மரத்தில் கட்டணும். அதுக்காக தான் வந்து நான் வந்து இப்போது புல்லு வந்து அறுத்துட்ருக்கேன். புல் கட்ட தீவனம் தீவனம் வந்து இப்போ போட்டுருக்கிறேன். புல் இதை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அது வந்து உறுப்பு வந்து போடும். அது போட்டால் தான் மாடு வந்து தெளிவாகும். ஏன்னா அது வந்து எப்போவுமே கன்றுக்குட்டி போட்டால் உறுப்பு வந்து போடணும். அந்த உறுப்பை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு பால் உள்ள மரம், ஆலமரம் அந்த மாதிரி மரத்துங்களை நாங்கள் போயிட்டு உச்சியில் கட்டுவோம். அது வந்து பாரம்பரியமாக சொல்லுவாங்க. அதுபடி தான் நம்ம செய்வோம். என்னென்னா எங்களுக்கு நானே வந்து பார்க்கல, திடீர் சந்தோஷமே வந்தது.
இங்க பட்டு அண்ணடா வச்சதுக்குள்ள கீழே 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 கீழே. ஆ இங்க பாருடா. காலையில முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு. இருமா,
காவேரி காவேரி இங்கே குளிருது.
ஊர்ல பயத்துல இருக்குது.
ஏன் பயப்படுறியா?
அது எப்பயுமே அது பயந்தான் கொல்லி மாடு.
இதுதான் வந்து உறுப்புன்னு சொல்லுவாங்க. உறுப்பு வந்து இப்போ போட்ட போட போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஏன்னா இதுக்கு முருங்கைத்தழை கொடுத்தா கொஞ்சம் சீக்கிரம் போட்டுருவாங்கன்னு சொன்னாங்க. அதனால் முருங்கைத்தழையும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதுதான் முக்கியமான விஷயம். மாடு வந்து இதை வந்து நாய்க்கு துண்ணாமல் பார்த்துக்கணும்.
அது போடலைன்னா ரொம்ப கொஞ்சம் மாடு கஷ்டம், கஷ்டமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கன்று போட முடியாது. ஏன்னா இந்த வாசனைக்கு நாய் எல்லாமே இருக்கும். அதனால் மாடு வந்து கன்று போடும்போது நம்ம கூடயே இருக்கணும், அதுக்காக தான். ஓகேவா? இது இப்படி தான் இது இப்படி தான் இருக்கும் உறுப்பு. ஜானி அதெல்லாம் தொடக்கூடாது, எட்ட வாடா. ஜானி வந்து பார்க்குறான், ஏன்னா உறுப்பு சாப்பிட்லான்னு சொல்லி அது நம்ம கூடயே இருக்கிறதுனால அவன் எதுவும் பண்ண மாட்டான். நம்ம பார்த்துக்கலாம் அதை. ஓகேவா? மாடு வந்து உறுப்பு வந்து போட்டுடுச்சு. உறுப்பு தான் இப்போ எடுத்து நம்ம பாதுகாப்பு பண்ணணும். இதை எடுத்துகிட்டு போயிட்டு பால் உள்ள மரத்தில் நம்ம கட்ட போகிறோம். ஓகே. நாய் வந்து இதை வந்து சாப்பிட்டுடும். நாய் வந்து சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா மாடு வந்து பால் கிடைக்காது கன்றுக்குட்டிக்கு.
சாப்பிட்டா வந்து மாடுக்கு வந்து
அதுக்காக இதை நம்ம எல்லாருமே முன்னோர்கள் செய்கிறாங்க. அதனால் வந்து நம்ம ஜானியே பாருங்கள், அந்த வாசனைக்கு வந்து வரான்.
நாமளும் முன்னோர்கள்.
ஆனால் நம்ம கூட இருக்கிறதுனால அவன் எதுவும் பண்ண மாட்டான். இப்போ எடுத்துன்னு போயிட்டு பால் உள்ள மரம் ஆல மரத்தில் நம்ம கட்ட போகிறோம்.
ஆமா.
உறுப்பு வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதான் எங்கள் ஊரில் குளத்தங்கரை மேலே இருக்கிற ஆலமரம். அதே மாதிரி நிறைய பேர் எல்லாம் கட்டியிருக்காங்க, தெரியுதா? இதுதான் இப்போ இங்கே தான் நம்ம கட்ட போகிறோம். இது மாதிரி பால் உள்ள மரத்துக்கு தான் நம்ம வந்து கட்டணும். ஓகே, அவ்வளோதான், பக்காவாக கட்டியாச்சு. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கே எடுத்து வந்து சேஃபாக சேர்த்தாச்சு. ஓகேவா? அவ்வளோதான். இந்த மாதிரி தான். இப்போ வந்து மடி நோய்க்கு வந்து மஞ்சள் தூள், கற்றாழை, சுண்ணாம்பு, எலுமிச்சை பழம், வெற்றலை இது எல்லாமே வந்து போட்டு மடியில் வந்து போட சொன்னாங்க. அதுக்கு தான் வந்து விம விமலா வந்து போட்டுட்ருக்காங்க. நல்லா மைய அரைச்சி மிக்சியில் வந்து போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து அந்த வெயில் ஹீட்டுனால எப்போவுமே மடி நோய் வந்து அதிகமாக வருதுன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம மாட்டுக்கும் பார்த்திங்கன்னா வந்துருச்சு. நேற்று தான் கன்று போட்டுது. இதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி. அதுக்காக தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு டாக்டர்கிட்ட கேட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப்லேயும் சர்ச் பண்ணி பார்த்தேன், அது இருந்துச்சு. அதனால் இப்போ நம்ம வந்து போட்டுட்ருக்கோம் ஃபுல்லாக.
எங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு.
எட்டு வருஷம் கழித்து நம்ம இந்த இதுன்னு பார்த்தா திருப்பி இது ஒரு பிரச்சனை. பாருங்கள், மாடு வளர்க்குறதுல எவ்வளோ பிரச்சனைலாம் இருக்குது. நம்ம ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட இதுவெல்லாம் வந்து நம்மளுக்கு உயிரே நின்றுடும், அந்த மாதிரி இருக்கும்.
நாங்க எவ்வளவு பிரச்சனையை தான் சந்தி நாங்க எவ்வளவு பிரச்சனை தான் சந்திக்கிறதுன்னு எங்களுக்கே தெரியல.
ஆமாம், எட்டு வருஷம் கழிச்சு இப்போ தான் எவ்வளோ பிரச்சனையை சந்தித்து அது இப்போ தான் கண்ணை போட்டுது.
இப்பதான் சந்தி
இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருப்பி இப்படி ஒரு பிரச்சனை. வாழ்க்கையில் ஜான் ஏறுனா முழம் சறுக்குன்னு சொல்லுவாங்க. நான் ஜான் ஏறுனா நாலு அடி சறுக்குது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கவலையாக இருக்குது. ஓரளவுக்கு இப்போ தான் அந்த மருந்தை தடவி ஓரளவுக்கு கொஞ்சம் பால் கறந்து கன்றுக்குட்டி கொடுத்தோம். கன்றுக்குட்டி இப்போ தான் குடிச்சிது.
அது வேலை.
சத்திய சோதனைன்னு சொல்லுவாங்கள்ல, அது இதுதான். வாழ்க்கையில் சத்திய சோதனை வந்தால் இப்படி தான் காட்டும்.
வெள்ளிக்கிழமை இன்னைக்கு நம்ம மாட்டுக்கு வந்து கோபூஜை போட போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இருமா இருமா இருமா, பயப்படாதீங்க. ஏமா உத்தரவு கொடுத்துட்டீங்களா? போன் போட்டுருங்க. இருமா இருமா இருமா. ஏமா? சரி சரி
நான் வீடியோ எடுக்கிறேன், நான் அதனால் பயப்படுறாரு.
சரி சரி, அவங்க போயிட்டாங்க. அப்படிதான் இதேதான் ஊமை மாடு மாதிரி பண்றேன்.
ஆ
எழுந்துருங்க எழுந்துருங்க.
ஓ, எல்லாத்தையும் வை போட்டு இன்னாண்டு பார்க்கலாம் வை, நாலு பக்கமும் வை.
இதோ இங்க அங்க வச்சுட்டேன். இதோ இங்க வயிற்றுல தான் இருக்கு.
தடி தடி கொடுத்து வை, அப்போ தான்.
இல்லை இல்லை, அது உங்க நிக்கிறாங்கல்ல, அதனால என்னோட வயிற்றுல ஒண்ணு இருக்கு.
இருமா இருமா.
இருமா இருமா.
விமலா வந்து இன்றைக்கி வந்து கோ பூஜை போட போகிறாங்க. நம்ம மாடு கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழித்து கன்று போட்டிருக்கா. அதுதான் இன்றைக்கி வந்து காலையிலேயே குளிப்பாட்டி, ஆமாம், எங்களோட பல நாள் கனவு இது.
ஆமா, ரொம்ப நாளா பல நாள் கனவு.
கிட்டத்தட்ட எட்டு வருஷத்து உழைப்பு இது.
மகா பாப்பா எங்க போயிட்டாங்க?
இன்றைக்கி அதுதான் வந்து கோ பூஜை போட போகிறோம். காலையிலே குளிப்பாட்டிட்டேன்.
இந்தாங்க.
குளிப்பாட்டி எல்லாம் பண்ணி கழனி.
உங்களை பார்த்து தாங்க பயப்படுது.
சரி சரி.
சரி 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 சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. வாங்க புளி சாப்பிடுங்க, மச்ச சாப்பிடுங்க.
எங்கே மகா? எங்க மகா? ஓட்டா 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 ஓட்டா.
மகாமா பால் நிறைய விட்டுட்டேனா?
ஜானியுமே வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறான் எனக்கு பொட்டு வைக்கலன்னு.
மாடு அவங்களுக்கு வைக்கிறேன்னு இவனும் வந்து கேட்டான், அதனால அவனுக்கு வச்சு
அதனால் ஜானிக்குமே பொட்டு வச்சாச்சு. ஆமாம், ரெண்டு பேருக்குமே ஆட்டம், இவருக்கும் ஜானிக்கும். ரெண்டு பேருமே பாருங்கள், அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் இதே வேலை தான். ரெண்டு பேரும் கொஞ்சம் அர்த்தம் கொலாவர்த்தமா. ம் சரி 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 மகா பொண்ணே.
மகா பொட்டு வச்சுக்கினாங்க, இவன் ஜானு பொட்டு வச்சாங்க.
ம் ஜாலியாக இப்போ ஓடுவாங்க விளாட்றதுக்கு. ஓடு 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 ஓடு
ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க.
ஓடு ஓடு ஓடு. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க ஜானியும் அவரும். மகா இங்கே வா, திரும்பி திரும்பி.
ஏம்மா ஏன் பயப்படுறீங்க? என்னாச்சு?
பயப்படாத பயப்படாத, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஒண்ணும் இல்லைம்மா, பயப்படுற நீ ஒண்ணு, நீ வா, நீ வா, நீ அடி வா, அதுவே கம்முன்னு இருக்கும்.
மகா எங்க இருக்கிறீங்க?
இதோ ஏ இங்கே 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 வா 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 வா
மகா நீ வா. இருங்க, விட்டுருங்க விட்டுருங்க.
வா வா இங்கே வாடா இங்கே வாடா இங்கே வாடா. அம்மாண்ட வா அம்மாண்ட வா அம்மாண்ட வா அம்மாண்ட வா.
நம்ம விஜயகுமார் அண்ணா சொன்ன மாதிரி நம்ம மாட்டுக்கு கோ பூஜை போடுறோம். அரிசி, பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் இது மூணுத்தையும் கலந்து மாட்டுக்கு கொடுக்குறோம்.
சாப்
சாப்பிடுங்க,
கீழே
இனிப்பாதான் இருக்கும். வா, நீ விட்டுரு.
இந்த நீ பாரு.
வா, நீ சாப்பிடுவாங்க. வா, ரெடி போங்க, ரெடி போங்க. சாப்பிடுமா? ம், வெரி குட், சூப்பர். நல்லா இருக்கா? விஜயகுமார் அண்ணா, இனிமேல் நாங்கள் வெள்ளிக்கிழமை தினம் வாராந்தோறும் கோ பூஜை கண்டிப்பாக மாட்டுக்கு போவோம். எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
கீழே இறக்கி காட்டு, கீழே இறக்கி காட்டு மாடு. ம்
நாங்கள் கோ பூஜை வந்து மாட்டுக்கு முடிச்சிட்டோம். இப்போட வாராந்தோறும் நாங்கள் வெள்ளிக்கிழமை மாட்டுக்கு பூஜை போட போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட்.
மீண்டும் சந்திப்போம். பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் வாங்க. பாய்.